கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாள் டிவைன் வேர்டோடாய் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வாழ்க்கையில சந்தோஷமே இல்லை, நிம்மதியே இல்லை, சமாதானமே இல்லை. தனிப்பட்ட வாழ்க்கையா இருந்தாலும் சரி, குடும்ப வாழ்க்கையா இருந்தாலும் சரி, எப்ப பாரு சண்டை, பிரச்சனை, இப்படிப்பட்ட சூழ்நிலை, பயம், திகிலோட வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்களா? உங்களுக்கு தான் இந்த நாள்ல நற்செய்தி. எஸ்தர் எட்டு பதினாறுல வசனம் சொல்லுகிறது, யூதருக்கு வெளிச்சமும் மகிழ்ச்சியும் களிப்பும் கனமும் உண்டாயிற்று. யாரால யூதர் குலத்துக்கு வந்துச்சு இந்த மகிழ்ச்சி கனம் எல்லாம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, எஸ்தர் அப்படின்ற ஒரு ராஜாத்தியினால வந்தது. எஸ்தருக்கு தன்னை காண்கிற எல்லார் கண்களையும் தயவு கிடைத்ததாங்க. மனுஷர் கண்கள்ல தயை கிடைக்கிறது பெரிதல்ல, ஆனால் ராஜாவாகிய அகாஸ்வேரின் கண்கள்ல தயை கிடைத்ததா, ராஜாவாகிய அகாஸ்வேரு கண்கள்ல கிருபை கிடைத்ததா. எட்டாவது அதிகாரத்துல பாத்தீங்கன்னா ஆளுகை அதிகாரம் எல்லாம் கிடைத்ததாங்க. சரி, அதுக்கெல்லாம் எஸ்தர் என்ன பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, மூன்று நாள் ஆண்டவருடைய சமூகத்துல, ஆண்டவருடைய பிரசன்னத்துல உபவாசம் பண்ணி தன்னுடைய குலத்தார்க்காய, தன்னுடைய குடும்பத்தினருக்காய், தன்னுடைய உறவினர்களுக்காய் அவள் அமர்ந்ததுனாலங்க. அப்படி செய்தது நிமித்தமாய் ஆண்டவர் அவருடைய குலத்தாரைய ஆசீர்வதித்தார். குலத்தாரை தீங்கினிலிருந்து விலக்கி மீட்டுக் கொண்டார். குலத்தாருக்கு வெளிச்சமும் மகிழ்ச்சியும் களிப்பும் கனமும் உண்டாகும்படியே செய்தார். நமக்கு ராஜாவாகிய இயேசு கிறிஸ்துவின் கண்கள்ல கிருபை கிடைத்திருக்கிறது. நமக்கு ராஜாவாகிய இயேசு கிறிஸ்துவின் கண்கள்ல தயை கிடைத்திருக்கிறது. அவருடைய சிலுவை மரணத்தின் நிமித்தமாய் ஆளுகை அதிகாரம் எல்லாம் நமக்கு கிடைத்திருக்கிறதுங்க. நம்ம என்ன செய்யணும்? ஆண்டவருடைய பிரசன்னத்துல அமர்ந்திருந்து ஆண்டவரை நோக்கி ஒவ்வொரு நாளும் வேண்டுதல் செய்யும் பொழுது, உங்கள் குடும்பத்தினருக்காக இருக்கலாம், உறவினர்களுக்காக இருக்கலாம், நண்பர்களுக்காக இருக்கலாம், நீ யாருக்காக வேண்டுதல் செய்றீங்களோ கர்த்தர் அவர்களை ரட்சிப்பார். உங்கள் மூலியமாய் உங்கள் குடும்பத்திலே சந்தோஷம் உண்டாகும். உங்கள் மூலியமாய் உங்கள் உறவினர்கள் மத்தியில ஒரு நல்ல உறவு உண்டாகும். உங்கள் மூலியமாய் உங்கள் குடும்பத்துல ஆரோக்கியம் உண்டாகும். உங்கள் மூலியமாய் உங்களுடைய ஃப்ரெண்ட் சர்க்கிள்ல எல்லாம் சமாதானம், சந்தோஷம் இருக்குங்க. அதற்கு உத்தரவாதம் நீங்க எடுப்பீங்களா? இந்த நாளில கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். வெளிச்சமும் மகிழ்ச்சியும் களிப்பும் கனமும் உங்கள் மூலமாய் உங்கள் குடும்பத்தினருக்கு, உங்கள் உறவினருக்கு, உங்கள் நண்பர்களுக்கு உண்டாகும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.